காலம் கிரகங்கள் கையில். உண்மை ஜோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் புதிய வரலாறு டிவி. வணக்கம்.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க இருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சந்தான பாக்கியம், அதாவது புத்திர பாக்கியம், அதனுடைய மேன்மையை பற்றி விளக்கலாம் என்றிருக்கிறேன். செல்வங்களிலே மிகச்சிறந்த செல்வம் சந்தான பா சந்தான செல்வம்தான். அதாவது புத்திர பாக்கியம் இல்லை என்றால் எவ்வளவு சந்தோஷமாக, எவ்வளவு பொருளாதாரத்தில் மேன்மையாக வீடாக வீடாக இருந்தாலும் அங்கே மழலை செல்வம் தவழவில்லை என்றால் சந்தோஷத்துக்கு கண்டிப்பாக குறைவு இருக்கும். வம்சத்தை விருத்தி செய்வது, நம்மளுடைய வம்சத்தை கடத்தி செல்வது புத்திர அமைப்பு தான். அதிலே இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பில் ஒருவருக்கு ஆண் குழந்தை இருக்குமா, பெண் குழந்தை இருக்குமா, ஆண் பெண் குழந்தைகள் இருக்குமா, ஏகபுத்திரம் அதாவது ஒரே ஒரு குழந்தை மட்டும் இருக்குமா, குழந்தை வந்து யோக அமைப்போடு பிறக்குமா என்றெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதாவது கால கால தேச சுருதி வர்த்தமானம் இந்த அமைப்பில் தான் அந்த ஜோதிடத்தை பார்க்கணும். அந்த காலங்களில் சுமார் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு வீட்லேயுமே ஐந்து ஆறு என்று குழந்தை பாக்கியங்கள் இருந்தது. தற்பொழுது இரண்டு குழந்தைகள் இருந்தால் போதுமானது என்ற அமைப்பில் இருக்கிறோம். அப்போ அதையும் மீறி ஒரு குழந்தை அமைப்பும் இப்போ ஏற்படுது. இதுக்கு வந்து காலத்தை காலத்தை வைத்து நம்ம பலன் சொல்லவங்க விதியை இதில் கொண்டு வரணும். இப்போ பொதுவாக புத்திர பாக்கிய அமைப்பு பார்ப்போம். புத்திர காரகன் என்பவர் குரு பகவானுங்க. புத்திர காரகன், புத்திர ஸ்தானாதிபதி வேறு. அதாவது காரகன், புத்திர காரகன் என்பது எல்லோருக்குமே குரு பகவான் குழந்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஐந்தாம் அதிபதி, அதாவது இப்போ தனுசு லக்கணம் எடுத்துக்கோங்களேன், ஐந்தாம் அதிபதி செவ்வாய், மேச வீடு. அப்போ செவ்வாய் அந்த புத்திரத்தை புத்திரனை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். இப்படி அமைப்பு எடுக்கணும். இப்போ மிதுன லக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா துலாம் சுக்கிரன் தான் புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருவார். இப்போ ஏகபுத்திர அமைப்பை சொல்லுவோம். ஐந்தாம் இடத்துல சனி அல்லது செவ்வாய், ராகு போன்ற கிரகங்கள் இருந்து அதற்கு பிறகு வெளிச்சம், அதாவது குரு சுக்கிர தொடர்புகள் வரும்பொழுது முதல்ல புத்திர பாக்கியம் கொஞ்சம் தாமதமாகும். இது அந்த குரு பகவானுடைய நிலையை வைத்து நம்ம சொல்லணும். அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது ஆண் பெண் இருவருக்குமே இந்த அமைப்பு இருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி தான் குழந்தை பிறக்கும்னு அமைப்பு இருக்கும் பொழுது அந்த ஜாதகங்கள் தான் ஒன்று சேரும். இப்போ இது வந்து ஏகபுத்திர அமைப்புக்குங்க. ஐந்தாம் இடத்துல இருட்டு கிரகங்கள் இருந்துச்சுன்னா, குறிப்பாக கேது போன்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது குரு பகவானும் கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கும்போது ஒரே கர்மத்திற்கு ஒரு பிள்ளை இருக்கும். அது ஆண் குழந்தையா பெண் குழந்தைங்கிறது ஆண் ராசி பெண் ராசி, ஆண் கிரகம் பெண் கிரகம், இந்த அமைப்பில் நம்ம பார்க்கணுங்க. சுக்கிரன் வந்து பெண் பெண் குழந்தைகளுக்கு அதிபதி, குரு பகவான் வந்து ஆண் குழந்தை ஆண் வாரிசுக்கு அவர் வந்து அதிபதி ஆவாருங்க. இப்போ இரண்டு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்துச்சுன்னா ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டு குழந்தைகள். சரி, புத்தகத்துடைய தரம், அந்த ஐந்தாம் அதிபதி குரு இவங்கெல்லாம் நல்ல ஒளியான அமைப்பில் சனி செவ்வாய் ராகு தொடர்பு கொள்ளாமல் பௌர்ணமி யோக அமைப்பில் இருக்கும் பொழுது ராசிக்கு ஐந்தாம் இடம், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம், ராசிக்கு ஐந்தாம் இடம், குரு பகவான் நிலை, அந்த ஐந்தாம் அதிபதிகள் இவங்களை பூராமே குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள், பௌர்ணமி சந்திரன் போன்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டால் நல்ல சத்தான ஒரு அதிர்ஷ்டகரமான குழந்தைகள் பிறக்கும். சனி சம்பந்தப்பட்டால் லேட்டாகவோ அல்லது யோக கம்மியாகவோ குழந்தைகள் பிறக்கும். ஐந்தாம் இடம் பழுதுபட்டு குரு பகவான் பலமாக இருந்தால் ஒரு சுமாரான அமைப்பில் குழந்தைகள் யோக அமைப்போடு பிறக்குங்க. இதை வச்சு தான் நம்ம இந்த புத்தருடைய அமைப்பை பார்க்கணும். கண்டிப்பான குரு பகவான் புத்திர காரகனாக இருந்தாலும் ஆண் பெண் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் டோட்டலாக அவர் புத்திர காரகனாக இருந்தாலும் பெண் குழந்தைகளை குறிக்கக்கூடியது வந்து சுக்கிர பகவான். ஆண் ஆண் வாரிசுக்கு குருங்க. அதேமாதிரி பொதுவாக ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஆண் வாரிசுக்கு தடைன்னு வருங்க. இப்படி பல விதங்கள் ஒரு வார்த்தையில் ஜோதிடத்தில் பதில் இல்லை, தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் அதை நம்ம பார்க்கணும். ஐந்தாம் இடத்தை, அதாவது மிதுன லக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்தாம் இடம் சுக்கிரன் வீடாக வருவார். அங்கேயே சுக்கிரன் இருந்து குரு பார்த்தா கண்டிப்பாக பெண் குழந்தை. அதே மாதிரி ஆண் பெண் இருவர்களுக்கு சுக்கிர தசை நடந்தாலும் பெண் குழந்தை பிறக்குங்க. சுக்கிர தசை நடந்து சுக்கிர புத்திகள் வந்தாலும் பெண் குழந்தை நடக்கும். குறிப்பாக ஆண் ராசி பெண் ராசி அதை நம்ம பார்க்கணும். அந்த இதில் ஆண் கிரகங்கள் இருக்கா பெண் கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். ஐந்தாம் வீடு ஆண் கிரக வீடா பெண் கிரக வீடா, இப்படி ஏகப்பட்ட சமாச்சாரங்கள் இருக்குது. அப்படி தான் நம்ம பார்க்கணும். அதனால் வந்து அதே மாதிரி இன்னொன்று சொல்லணுங்க, ஆண் காலம் பெண் காலம் அப்படின்னு பிரித்து ஆண் காலத்தில் ஆண் குழந்தை தான் பிறக்கும், பெண் காலத்தில் பெண் குழந்தைகள் இருக்கும் அப்படிங்கிற தவறான விஷயம்ங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஆண் ஆண் காலம் பெண் காலம்ங்கிற அமைப்பில் வரும்பொழுது அதில் வந்து எந்த குழந்தை வேணால் பிறக்கலாம். ஆண் காலத்தில் பிறக்கிற பெண் குழந்தைகள் வந்து கொஞ்சம் அதிகார தோரணையோடு உள்ள குழந்தைகள், ஆண் தன்மை கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி பெண் காலத்தில் ஆண் குழந்தைகள் இது பிறந்தால் பெண் சாயலில், அதாவது தாயாரை போலவோ அல்லது ஒரு அடக்கமான ஒரு அதிகாரமற்ற ஒரு மென்மையான தோற்றத்தோட ஆண் குழந்தைகள் கண்டிப்பாக கிடைக்குமே ஒழிய, ஆண் காலத்தில் ஆண் குழந்தைகள் தான், பெண் காலத்தில் பெண் குழந்தை தான் கிடைக்குங்கிறதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அதனால் இந்த புத்திர பாக்கிய அமைப்பை அழகாக நம்ம எடுத்து சொல்லிடலாம். புத்திர பாக்கியம் தரமாக இருக்குமா, தாமதமாகுமா, ஆண் குழந்தை மட்டுமா, பெண் குழந்தை மட்டுமா, ஆண் பெண் குழந்தைகள் கிடைக்குமா என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லிடலாமுங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பெல்லாம் பார்க்குறதுக்கு திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா கட்டண முறையில் தெளிவாக நம்ம பார்த்துக்கலாம். நாளை வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான ஜோதிடர் மதுரை ஜோதிஷாச்சாரியா ஜோதிட பானு சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.